அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு அன்பர், குருஜி, இறந்து போகின்ற மனிதர்களுடைய மனம் எங்கே போகிறது என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். இறந்து போனால் உயிர் வெளியே போகும் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆன்மா வெளியே போகிறது என்று பேசியிருக்கிறோம். மனம் எங்கே போகிறது என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். முதலில் புரிந்து கொள்ள வேண்டியது, நாம் எல்லோருமே ஒரு உடலோடு வாழவில்லை. நாம் உடலுக்குள்ளே ஒரு உடல் இருக்கிறது, அதற்குள்ளேயே ஒரு உடல் இருக்கிறது. மூன்று விதமான உடல்களை கொண்டு வாழ்ந்து வருபவன் தான் மனிதன். கண்ணால் பார்க்கக்கூடிய இந்த உடலுக்கு தூல உடல் என்று பெயர், பௌதீக உடல், the physical பாடி. இந்த தூல உடலுக்குள்ளே சூக்கும உடல் ஒன்று இருக்கிறது, அதற்கு மன உடல் என்று பெயர். இந்த மன உடலுக்குள்ளே ஒரு உடல் இருக்கிறது, அதுதான் உயிர் ஆன்ம உடல் ஆகும். உடல், உடலுக்குள்ளே உள்ளம், உள்ளத்துக்குள்ளே உயிர், இது மூன்றும் அடுக்கடுக்காக ஒரு பையுக்குள் ஒரு பை இருப்பது போல, ஒரு உரைக்குள் ஒரு உரை இருப்பது போல மூன்று விதமான அடுக்குகளாக இருக்கின்ற உடல்களை கொண்டவன் தான் மனிதன். இந்த தூல உடலில் இருந்து உயிர் மட்டும் வெளியேறவில்லை, மனமும் சேர்ந்துதான் வெளியேறிவிடுகிறது. The spiritual body, magnetic body என்ற இரண்டும் சேர்ந்து வெளியேறிய பிற்பாடு இந்த தூல உடலானது எதற்கும் பயன்படாது. அந்த தூல உடல் இனிமேல் அந்த உயிர் ஆன்மா வாழ்வதற்கு ஏற்ற இடமாக இல்லை என்பதால் தான் அந்த ஆன்மாவானது, உயிரானது, மனமானது ஒன்றாக சேர்ந்து வெளியேறி விடுகிறது.
நாம் வாழும் காலத்தில் நாம் செய்கின்ற எல்லா செயல்களும் அதற்கு ஒரு விளைவுகள் உண்டு. செயல் விளைவு தத்துவம் என்று சொல்லுவார்கள். Cause and effect law. கண்ணால் பார்க்கிறோம், காதால் கேட்கிறோம், வாயால் பேசுகிறோம், மூக்கால் நுகர்கிறோம், உடலால் செயல்களை செய்கிறோம். இந்த ஐம்புலன்களின் வாயிலாக இந்த அசைவுகள், நடவடிக்கைகள், செயல்கள் எண்ணங்களை உருவாக்குகிறது. இந்த எண்ணங்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்ந்த ஒரு தொகுப்பு, ஒரு ஃபைல், ஒரு பெட்டகம், ஒரு பெட்டி தான் மனம். இது மன உடலாக நம் உடலிலேயே இருக்கிறது. நீங்கள் பிறந்ததிலிருந்து உங்களுடைய மனம் வேலை செய்த நாள் முதல் இன்றைய நாள் வரை, இறக்கும் நாள் வரை நீங்கள் சேர்த்து வைத்திருக்கின்ற செயல் விளைவு தத்துவங்களின்படி, கர்மாப்படி சேர்ந்திருக்கின்ற எண்ணங்கள், சமஸ்காரங்கள், வாசனைகள், பதிவுகள் இவையெல்லாம் மனமாக, மன உடலாக உள்ளே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மன உடல் ஆன்ம உடலோடு நெருக்கமான இணைப்பு, ஒரு பிணைப்பு இருக்கிறது. அதனால் இரண்டும் ஒன்றாகத்தான் வெளியேறும். அந்த மனம் வெளியேறியவுடன் அந்த மன உடல் இந்த ஆன்ம உடலோடு, ஆன்மாவோடு சேர்ந்துதான் மேல் உலகத்திற்கு பயணம் செய்கிறது. இந்த மனம் இருக்கின்ற வரை ஆன்மா மனத்தை விட்டு பிரிக்க முடியாதபடி அதனோடவே பிணைப்போடு இணைப்போடு இணைந்து வாழ்ந்து கொண்டிருக்கும். இந்த மனம் மேல் உலகில் செல்கிறது. அது ஆவி உலகில் அது போய் தங்கும் போது இந்த மனம் எடுத்து போன தொகுப்பின்படி, கணக்கின்படி அங்கே அந்த ஆன்மாவிற்கு சில காலம் சில இடங்களில் தங்கி இருப்பதற்கு நிர்பந்திக்கப்படுகிறது.
நீங்க எந்த அளவிற்கு அந்த மன பெட்டகத்தை எடுத்து போகிறீர்களோ, எந்த அளவிற்கு மனத்தினுடைய தொகுப்பு எடுத்து போகிறீர்களோ, அந்த அளவிற்கு ஏற்றார் போல் கணக்கு பார்த்து சில காலங்கள் சில இடங்களில் உங்களை தங்க வைக்கப்படுகிறார்கள். அது சொர்க்கமாக இருக்கலாம், நரகமாக இருக்கலாம். மனமே இல்லாது செய்து கொண்டால் நீங்கள் வாழும் காலத்திலேயே உங்களுடைய மனம் இல்லாமல், மன தொகுப்புகள் இல்லாமல், என்ன தொகுப்புகள் இல்லாமல், சமஸ்காரங்கள், வாசனைகள், பதிவுகள் இல்லாமல் நில் பேலன்ஸாக நீங்க மாற்றிக்கொண்டீர்களேயானால் உங்கள் உடலில் இருந்து வெளியேறுவது ஆன்மா மட்டுமே இருக்குமே தவிர மனம் இருக்காது. இது கோடியில் பல பேர்களுக்கு மட்டுமே இந்த பாக்கியம் உண்டு. மனம் எப்போது இறந்து போகிறதோ அப்போது அவன் தெய்வ நிலைக்கு உயர்த்தப்பட்டு விடுகிறான். மனம் இருக்கின்ற வரை அவன் மனிதனாகவே இருக்கிறான். மனம் இல்லாத போது அவன் தெய்வமாக மாறுகிறான். அப்போ அவன் உடலிலிருந்து மனம் இல்லாமல் ஆன்மா மட்டும் வெளியேறி சென்று மறுபடியும் திரும்பி வராத இடத்திற்கு அந்த ஆன்மா எங்கிருந்து வந்ததோ அங்கேயே போய் அது சேர்ந்து விடுகிறது. இதற்கு பெயர்தான் மோட்சம், விடுதலை, வீடு பேறு, சிவகதி, சிவநிலை என்று பல பெயர் வைத்து அழைக்கிறார்கள். அப்போ மறுபிறப்பு எடுப்பதற்கு உங்களுக்கு காரணமாக ஒரு விதையாக இருப்பது எது எது என்றால் உங்களுடைய மனம்தான். சில காலங்கள் அங்கே தங்கன பிற்பாடு அந்த மனம் இறைநிலை என்ன செய்கிறது என்றால், இந்த மன தொகுப்புகளை நீங்க சேர்த்து எடுத்துன்னு போனீங்க பார், அந்த மன உடலை அதனுடைய தொகுப்பு தொகுப்புகளை, பதிவுகளை, எண்ணிக்கைகளை குறைத்து கொண்டு மனமில்லாமல் நீங்கள் மாறி இறைநிலையோடு சேருங்கள் என்று உங்களுக்கு மறு ஒரு வாய்ப்பை, த ரீபர்த் என்று சொல்லக்கூடிய மறுபிறப்பை இறைநிலை தந்து உங்களுக்கு பூமிக்கு அனுப்புகிறது. கடன் வாங்கின்னு போயிட்டீங்க, அந்த கடன் அடைக்க வேண்டியது நீங்க தான். அந்த கடனை மறுபடியும் பூமியில போய் அடைச்சிட்டு கடன் இல்லாத நீ வந்து என்கிட்ட சேரு என்பதற்கு இறைவன் தருகின்ற சாய்ஸ்.
ரீபர்த். ஆனா நம்ம என்ன செய்யறோம்? மறுபடியும் வந்து மறுபடியும் மறுபடியும் கடனை வாங்கி சேர்த்து கொண்டே இருக்கிறோமே தவிர மனதை, அந்த பெட்டகத்தை, அந்த ஃபைல்ஸ அதிகமாக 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 சேர்த்து கொள்கிறோமே தவிர அதை குறைப்பதற்குண்டான செயல்களை நாம் செய்வதில்லை. அப்போ அந்த மனம் இருக்கின்ற வரை உன்னால் மோட்சமோ விடுதலையோ அடைய முடியாது. அந்த ஆன்மா தான் எங்கிருந்து வந்ததோ அங்க போய் சேர முடியாது. இறைநிலையோடு அதை கலக்க முடியாது. அப்போ இறக்கின்ற மனிதர்கள் ஒவ்வொருவருடைய மன உடலும் ஆன்மாவோடு சேர்ந்துதான் மேல் உலகத்திற்கு பயணம் செய்து அந்த மன எண்ணிக்கைக்கு தகுந்தாற் போல சில காலங்கள் சில இடங்களில் தங்க வைக்கப்பட்டு மறுபடியும் அந்த மனதில் இருக்கின்ற அந்த சேமிப்புகளை, கணக்குகளை குறைத்துக் கொள்வதற்காக உங்களுக்கு மறு ஒரு பிறப்பு தரப்படுகிறது. உங்களுடைய மனம்தான் நீங்கள் மறுபிறப்பு எடுப்பதற்கு காரணமாக, விதையாக, வித்தாக இருக்கிறதே தவிர இறைவன் உங்களுக்கு மறுபிறப்பு தருவது நீங்கள் மனம் வைத்துக் கொண்டிருப்பதால் மறுபிறப்பு தருகிறான். உங்களிடம் மனம் இல்லை என்றால் மறுபிறப்பு இல்லை. இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இறக்கின்ற ஒவ்வொரு மனிதன் உடலிலிருந்து வெளியேறுவது மன உடலும் ஆன்ம உடலும் இரண்டும் சேர்ந்துதான் இரு இறக்கை கொண்ட ஒரு பறவையாக அது மேலே போகிறது. புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.